ஒருவர் நண்பரது வீட்டு விழாவிற்கு சென்றிருந்தபோது ஒரு ஆடிட்டரும் வந்திருந்தார். அவரது வேடிக்கையான பேச்சில் மயங்கி அவரை சுற்றி ஒரு கூட்டமே இருந்தது. அவரும் அருகில் சென்று கவனித்தார். எங்க ப்ரொஃபஷன் ஒரு பவர்ஃபுல்லானது. எங்களால் ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். வேடிக்கைக்காக எங்கள் வட்டத்தில் உலாவும் ஒரு கதையை சொல்கிறேன் கேளுங்கள் என்றார். ராமாயணத்தில் இந்திரஜித்தின் பாணத்தால் அடிபட்டு கிடக்கும் லக்ஷ்மணன் அவனை காப்பாற்ற சஞ்சீவி மூலிகையை கொண்டு வரும் படிக்கு அனுமன் பணிக்கப்படுகின்றான். அனுமன் சஞ்சீவி மூலிகையை தேடி தேடி சலித்து போய் சஞ்சீவி மலையையே பெயர்த்து எடுத்துக்கொண்டு வருகிறான். லக்ஷ்மணன் பிழைத்துக் கொள்கிறான். யுத்தம் முடிகிறது. அனைவரும் அயோத்திக்கு திரும்புகின்றனர். அயோத்தி திரும்பிய அனுமன் சஞ்சீவி மூலிகையை கொண்டு வந்ததற்கான பயணப்படிக்கு விண்ணப்பிக்கிறார். ஆனால் அவரது பயணப்படி மறுக்கப்படுகிறது. காரணமாக auditor சுட்டிக்காட்டிய விபரம்: 1. அனுமன் சஞ்சீவி மூலிகையை கொண்டு வரும் பயணத்திற்கு முறைப்படி அயோத்தி அரசரது அனுமதியை பெறவில்லை. 2. அனுமன் ஒரு 4th great officer. எனவே அவருக்கு வான்வெளி பயணம் அனுமதி இல்லை. 3. அனுமன் சஞ்சீவ பர்வதத்துடன் வந்தது excess luggage. Excess luggage is not allowed. மேற்கண்ட காரணங்களுக்காக அனுமனின் பயணப்படி மறுக்கப்படுகிறது என்று எழுதிய ஆடிட்டரின் குறிப்பை படித்த அயோத்தி மன்னன் உடனே அனுமனை வர சொல்கிறார். அனுமனிடம் இது குறித்து சொல்ல அனுமனும் கவலை கொள்கிறார். எஜமானே, நீங்கள் இட்ட பணியை செய்யத்தானே பயணித்தேன். அதற்கு கூட பயணப்படி கிடையாதா என புலம்பிய அனுமனை தேற்றிய ராமன் கோப்பில் ப்ளீஸ் ரீ எக்ஸாமைன் என எழுதி அரண்மனை ஆடிட்டருக்கு திருப்பி அனுப்புகிறார். கூடவே அனுமனுக்கு ஆடிட்டரை நேரில் ஒருமுறை சந்திக்கும்படியும் அறிவுறுத்துகிறார். கவலையுடன் சென்ற அனுமன் ஆடிட்டரிடம் சென்று பேசி பார்க்கிறார். ஆனால் பயணப்படி கிட்டுவதாக இல்லை. இறுதியில் அனுமன், இதோ பார், இந்த பயணப்படியை நீ எனக்கு கிடைக்கும்படி செய்தாயானால் உனக்கு நான் அதில் 20% பங்களிக்கிறேன் என சொன்னவுடன் சற்று யோசித்த பிறகு, சரி நீ போ, உனது பயணப்படி உனக்கு கிடைக்கும் என்று பதில் வந்தது. அதன் பிறகு 2 நாளில் அனுமனின் பயணப்படி சாங்ஷன் ஆகி அவருக்கு கிடைத்தது. ஆச்சரியத்துடன் அனுமன் அந்த கோப்பை பார்த்தபோது அதே auditor அவர் எழுப்பிய குயரிகளுக்கு அவரே கிளாரிஃபிகேஷன் எழுதி பயணப்படியை சாங்ஷன் செய்திருந்தார். அந்த கிளாரிஃபிகேஷன்ஸ்: அனுமன் அயோத்தி மன்னனாகிய பரதனின் அனுமதியை பெற்றாவிட்டாலும் தற்போதைய மன்னனாகிய ராமனின் அனுமதியை பெற்றே பயணித்ததால் அவரது பயணம் அனுமதிக்கப்பட்ட பயணமாகிறது. அனுமன் 4th great officer என்றாலும் அவசர நிமித்தம் காரணமாக பயணித்ததால் அவருக்கு வான்வெளி பயணத்திற்கான அனுமதி அளிக்கப்படுகிறது. அனுமன் சஞ்சீவி வேரை கொண்டு வர பயணித்தாலும் தவறான வேரை கொண்டு வந்திருந்தால் மீண்டும் பயணிக்க வேண்டியிருக்கும். எனவே சஞ்சீவ மலையை கொண்டு வந்ததினால் அந்த அதிகப்படியான பயணமும் செலவு மிச்சமாவதால் இந்த எக்ஸஸ் லக்கேஜ் அனுமதிக்கப்படுகிறது என்று கதையை நண்பர் சொல்லிக்கொண்டு செல்ல கூடியிருந்தோரெல்லாம் சிரித்து மாய்ந்தனர். நன்றி.